புத்தம் புது பொலிவுடன் maalainews.
வணக்கம். மதிப்புக்குரிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை உங்கள் அனைவருக்கும் மீன் வியாபாரிகள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டு காலமாக நொச்சிக்குப்பம் லூப் சாலை மீன் வியாபாரிகள் மீன் வியாபாரம் செய்து வந்தோம். தற்போது லூப் சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நவீன மீன் அங்காடிக்குள் எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிர்கதியாக நிற்கிறோம். சென்னை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் எங்களை இந்த மண்ணில் இருந்து வெளியேற்ற வேண்டாம் என்று உள்நோக்கத்தோடு நொச்சிக்குப்பம் லூப் சாலை ஓரத்தில் இருந்து பட்டினப்பாக்கம் வரையில் உள்ள அனைத்து மீன் வியாபாரிகளும் அவசர அவசரமாக கட்டப்பட்டுள்ள நவீன மீன் அங்காடி அங்காடிக்குள் முன்னூத்தி அறுபது கடைகளை கட்டப்பட்டுள்ளது. இனி இனி இந்த கடையில் இனி இந்த கடையில் தான் நீங்கள் மீன் வியாபாரம் செய்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். திடீரென்று சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் நொச்சிக்குப்பம் லூப் சாலை ஓரத்தில் உள்ள மீன் வியாபாரிகளுக்கு மட்டும்தான் இந்த நவீன மீன் கடை அங்காடி என்று கடை ஒதுக்கீடு செய்வதில் பல முறைகேடுகள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு தேவையானவர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் முறைகேடுகளாக கடைகளை ஒதுக்கி சென்னை மாநகராட்சி கொடுத்த அடையாள அட்டை வைத்துள்ள பலருக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்யவில்லை. பல முறைகேடு நடந்துள்ளது.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் காலம் காலமாக எங்களுடைய படகுகளையும் வலைகளையும் வைத்த இடத்தின் அருகில்தான் எங்களுடைய மீனவ
அண்ணா, ஒண்ணும் இல்லைண்ணா, சென்டரா வந்துருங்க, சென்டரா வந்துருங்க.
எங்களுடைய படகுகளும் வலைகளும் உள்ள அந்த பகுதியில் நொச்சிக்குப்பம் லூப் சாலையில் எங்களுடைய மீனவ பெண்கள் மீன் வியாபாரம் செய்து வந்தார்கள். சமீப காலத்தில் சென்னை மாநகராட்சியும் மீன்வளத்துறையும் இணைந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வந்துள்ளது. அந்த ஆணைக்கிணங்க உங்களை சாலையோர வியாபாரிகளாக அடையாளம் காண்கிறோம் என்று ஒரு சர்வே எடுத்துள்ளார்கள். அந்த சர்வேயில் சரியான முறையில் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படவில்லை. அவர்கள் அவர்கள் வழங்கப்பட்ட அடையாள அட்டையில் பாதி நபர்களுக்கு சென்னை மெரினா நொச்சிக்குப்பம் லூப் சாலை என்றும் மற்றவர்களுக்கு ராயப்பேட்டை என்றும் அவர் அவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தை அவர்கள் நிர்ணயித்திருந்தார்கள். அப்பொழுது அந்த அடையாள அட்டைகளை அந்த வியாபாரிகள் வாங்க மறுத்துவிட்டார்கள்.
நாங்கள் செய்து சரி செய்து தருகிறோம் என்று சொல்லிவிட்டு போன சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இதுவரை அவர்களுக்கு எதையும் செய்து கொடுக்கவில்லை. மாறாக உயர் நீதிமன்ற ஆணை இந்த இடத்திலிருந்து உங்கள் கடைகளை எல்லாம் அகற்ற சொல்லியுள்ளது. நாங்கள் புதிதாக கட்டியுள்ள நவீன மீன் அங்காடிக்குள் நீங்கள் சென்றே ஆக வேண்டும் என்று அங்குள்ள மீன் வியாபாரிகளை மிரட்டி அச்சுறுத்தி கொண்டு சென்று அந்த ஒரு கூட்டுக்குள் அடைத்தது போல் அடைத்துள்ளார்கள். அதாவது அடைத்தது கூட பெரிய விஷயமா தெரியல, அந்த கட்டிடம் வந்து கட்டுமான அமைப்பே சரியில்லாமல் உள்ளது. மீன் வியாபாரம் என்பது போய் கொண்டு பார்க்கும் போதே முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்க வாங்க முடியும். அந்த அமைப்பை கட்டமைப்பு கட்டுமான அமைப்பை ஆறு வரிசைகளாக பிரித்து ஏ பி சி என்று பிரித்து ஒரு ஒரு பகுதிக்கும் ஆறு வரிசை. ஒரு பார்வை பார்க்கிங்க பார்த்து நிற்குது, இன்னும் ஒரு பார்வை பக்கத்துல ஹவுசிங் போர்டுடைய செவத்தை பார்த்து நிற்குது, இன்னும் ஒரு பார்வை ஒருத்தர் முகத்தை பார்த்து நிற்குது, அடுத்த பார்வை செவத்தை பார்த்து நிற்குது. இதே மாதிரி ஆறு பிரிவுகளாக பிரித்துள்ளார்கள். அதனால் அந்த மீன் வியாபாரம் செய்ய பெண்களுக்கு மீன் வியாபாரம் சரியாக நடக்கவில்லை. இது ஒரு இருக்க உயர்நீதிமன்ற ஆணையை இவர்கள் குறிப்பிட்டு அவசர அவசரமாக அந்த லூப் சாலை ஓரம் இருந்த நொச்சிக்குப்பம் பகுதியில் இருந்த மீனவ பெண்களை அகற்றி அகற்றிவிட்டார்கள். உயர்நீதிமன்றத்தில் எந்த இடத்திலும் லூப் சாலை கிழக்கு பகுதியில் உள்ள மீன் கடைகளை அகற்ற வேண்டும் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் காலி செய்ய வேண்டும் என்றுதான் உயர்நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பித்திருந்தார்கள். அதே ஆணையில் மறுபடியும் ஒரு ஆணையில் அந்த கடைகளை மேற்கு பக்க பகுதியாக இருக்கும் கடைகளை அந்த பகுதியில் உள்ள அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வந்து முறைப்படுத்தி தரணும்னு ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இதுதான் வந்து உயர்நீதிமன்ற ஆணை. சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் சில அவர்கள் தன்னிச்சையாகவே முன் வந்து இந்த வியாபாரிகளை அகற்றியுள்ளார்கள். இந்த அகற்றியுள்ள பிறகு அகற்றிய மறுநாளே ஒரு டெண்டர் ஒன்று வெளியாயிடுச்சு. அது என்னன்னாக்கா நீலக்கொடி கடல் திட்டம் சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இது நாங்க பெருசாவே எடுத்துக்கல. நீலக்கொடி கடல் திட்டம்ன்றது ஏதோ கடல் சார்ந்த கடல் கிட்ட வருது நாங்க நினைச்சிருக்கிறோம், இது அதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதன் பிறகு இவங்களை அடிச்சு கொண்டு விட்டாங்க. வியாபாரம் இல்லை வியாபாரம் இல்லை இவங்க அடிச்சுக்கிறாங்க. அது சம்பந்தமா வந்து அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் மனு கொடுக்குறாங்க. அதாவது தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு மனு கொடுத்திருக்காங்க, மீன்வளத்துறை செயலாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க, மீன்வளத்துறை டைரக்டருக்கு மனு கொடுத்திருக்காங்க, காவல்துறை ஆணையாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க, சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு மனு கொடுத்திருக்காங்க, சென்னை மாநகர உதவி ஆணையாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க, போக்குவரத்து உதவி ஆணையாளர் ஆணையாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க.
இதுவரைக்கும் அந்த மனு மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அது சம்பந்தமா இந்த பெண்கள் தானாக முன் வந்து கடந்த நாலாம் தேதி அதே லூப் சாலையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அவர்களுக்கான தீர்வை சொல்றாங்க. அது வரைக்கும் வரவே இல்லை. நேற்றுக்கு திரும்பவும் என்ன பண்றாங்கன்னா, சென்னை மாநகராட்சியை பார்க்கறதுக்கு ஆணையரை பார்க்கறதுக்கு போறாங்க. சென்னை மாநகராட்சி ஆணையரை பார்க்க முடியல, உதவி ஆணையரை பார்த்துட்டு வராங்க. அவங்க பதில் சொல்றா இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. இந்த நிலை இப்படி இருக்க சென்னை மெரினா லூப் சாலையில் அழகுபடுத்துறாங்களா? அழகுபடுத்துற விதத்துல இதுவரையிலும் ஒன் வே டிராபிக் வந்து மெயின்ல வந்து டிராபிக்கா இருக்கு, அதனால ஒன் வேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்த சென்னை மாநகராட்சியும் போக்குவரத்து துறையும் இப்ப சென்னை மாநகராட்சி என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த இடத்த வந்து லூப் ரோட வந்து அழகுபடுத்துறோம், அந்த மோட்டார் பொருத்திய வாகனங்களும் வண்டிகள் எதுவுமே செல்லக்கூடாது, செல்லாது அப்படின்றாங்க. இப்போ அரசுடைய நிதியில பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு நவீன மீன் அங்காடின்னு சொல்லி கட்டிட்டீங்க. சென்னை மெரினா கடற்கரை மெரினா லூப் ரோட்ல இருந்து பட்டினப்பாக்கம் உள்ள உள்ள மக்களை அனைத்து பேரையும் வந்து காலி பண்ணி அதுக்குள்ள கொண்டு வரணும் முன்னூத்தி அறுபது கடன் சொல்லியாச்சு. மாறாக பட்டினப்பாக்கம், தும்பிக்குப்பம், பவானிக்குப்பம் இந்த யாருமே வந்து இதுக்குள்ள இந்த கடைக்குள்ள வரல. நொச்சி குப்பத்தை மக்களை மட்டும் குறிப்பா இவங்களை மட்டும் கொண்டு போயிட்டு அந்த கடைக்குள்ள திணிச்சிட்டு அதையே கடைகளை வந்து சரியான முறையில கொடுக்கல அப்படின்றது அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. மோட்டார் வாகனமே போகலனாக்கா இவங்க கட்டி கொடுத்திருக்க அந்த கடைக்குள்ள யார் வந்து வியாபாரம் பண்ணுவா, எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இப்ப நிலைய பார்த்தாக்கா இந்த இந்த இவங்க சென்னை மாநகராட்சி கொடுத்த அறிவிப்புலாம் பார்த்தாக்கா குறுகிய காலத்துல.